காலையில எந்திரிச்சு நல்ல ஒரு அட்ராக்டிவா, பம்பரமா, மிகவும் வேகமா, ஒரு மேக்னட்டிக்கா பலரை நோக்கி பாயக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஒருவனுக்கு ஒருத்தி தான். அப்போ இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பா குடும்ப வாழ்வில் உறவு முறை சிக்கல் அப்படிங்கிறது ஏற்படும். சுக்கிராச்சாரியார் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள காரகத்துவம் என்ன? காதல், காமம், போகம். அந்த வேலையை அவர் கண்டிப்பாக செய்து விடுவார். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்போ கோச்சாரத்தில் சில சுப கிரகங்கள் சில நேரங்கள்ல நிறைய நமக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக வந்து அமரும். அதுபோல் இப்பொழுது இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது. அதாவது வருடத்திற்கு ரெண்டு தடவை சுக்கிரன் சொந்த வீட்டில் வரும். ரிஷபத்தில் ஒரு தடவை சொந்த வீட்டில் வரும். பிறகு துலா ராசியில் வரும் பொழுது சொந்த வீட்டில் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆனால் துலாத்தில் சுக்கிரன் சுபபலன்களை கொடுப்பதை விட பல மடங்கு நமக்கு ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் என்பவர் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதன் காரணம் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குறிப்பாக தனஸ்தானமாக வருகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த சுக்கிரன் என்ற கிரகத்துக்கு பிரதி தேவதையாக கொடுக்கப்பட்டுள்ள தெய்வம் என்பது மகாலட்சுமி. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரு நமக்கு வாழ்வியல், அதாவது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகள், ஆடம்பரம், லக்ஸுரி, கம்ஃபர்ட், நகை போன்ற விஷயங்களை கொடுப்பது, உல்லாசத்தை கொடுப்பது, என்ன ஒரு நல்ல ஃபுட்டு வேணும், ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வேணும், ஒரு இளமை மாறாத தோற்றம் வேணும், நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த ஒரு ஈர்ப்பு, அதாவது ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடியது. ரொம்பவும் வயது நிரம்பிய நபர்கள் கூட பார்த்தோம்னா ஒரு மிடில் ஏஜ்ல இருப்பது போல் ஒரு நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றம், ஒரு இளமையான தோற்றம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன் என்ற ஒரு கிரகம். பிராக்டிக்கலா சொல்ல போனோம்னா நம்மளுடைய டிசையர்ஸ், நமக்கு தேவையான ஒரு லக்ஸூரியஸ் லைஃப், அதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு இன்டர்நேஷ்னல் டிராவல், இதெல்லாமே காதல், காமம், அதன் மூலம் வந்து குடும்பம் அபிவிருத்தி, இந்த அனைத்து விஷயங்கள், விரிவாக்கம், போகம், இது எல்லாத்துக்குமே அதிபதியா வரக்கூடிய இந்த சுக்கிரன் என்ற கிரகம் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் கடைசி வரைக்கும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது.
இந்த சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது எல்லா விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும், கூடவே காதல் காமம் போன்ற விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும். சில நேரங்களில் இந்த காதல் காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் மூலம் சில உறவு முறை சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ நம்ம ஒரு மூணு கார் வச்சிருக்கும் பொழுது, நாலு கார் வச்சிருக்கும் பொழுது எதுக்கு இவ்வளவு காருன்னு யாரும் கேட்க போறது கிடையாது. ஆனா ஒரு மூணு மனைவியோ நாலு மனைவியோ வச்சிருக்கும் பொழுதோ இல்லை அவ்வளவு தொடர்புகள் வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த உறவு முறை சிக்கல்ங்கிறது ஏற்படும். இதனால் தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகத்தை முக்கால் சுபராக கொடுக்கப்பட்டுள்ளது. முழு சுபராக கொடுக்காமல் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அசுபமாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. நடைமுறை வாழ்வுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கம்ஃபர்ட்டையும் இந்த சுக்கிரன் ஆட்சி காலத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போகிறார், யாரெல்லாம் இந்த காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ள முடியும், யார் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விரிவாக பார்ப்போம். மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். மிதுன ராசிக்கு சுக்கிரன் பஞ்சமாதிபதி, இவர் தான் பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி. பன்னெண்டாம் வீட்டில் பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி அப்படிங்கிறது ஒரு விதத்துல ஒரு விரயம் அப்படின்னாலும் இதை வந்து அவங்க ஒரு சுப விரயமா கண்டிப்பா எடுத்துக்க முடியும். அதாவது ஒரு கம்ஃபர்ட் லக்ஸுரிக்காக நம்ம செலவு பண்றது. அப்போ நம்மகிட்ட அதுக்குண்டான காசு இருந்தா தானே நம்ம அந்த கம்ஃபர்ட்டுக்கும் லக்ஸுரிக்கும் செலவு பண்ணுவோம். கடன் வாங்கி பண்றதுன்னா ஒரு ஃபீஸ் கட்டணும், ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும்னா நம்ம கடன் வாங்கி பண்ணலாம். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிடணும்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து கடன் வாங்கி பண்றதில்லை. அதாவது அவர்கள் ஏதோ ஒரு அஃபிஷியல் மீட்டிங்னா அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ இந்த இடத்துல இவர்களுக்கு இது சயனஸ்தானம் அப்படின்னு வர்றதுனால இவர்களுடைய கம்ஃபர்ட்டுக்கும் இவர்களுடைய லக்ஸுரிக்கும் நல்ல ஒரு சொஃபஸ்டிகேட்டட் லைஃபு, ஒரு ஹை ஸ்டாண்டர்ட்ஸு, ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறது, குறிப்பா வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டுல போய் இன்வெஸ்ட் பண்றது, வெளிநாடுகள்ல போய் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு என்பது இந்த சுக்கிரன் ஆட்சியாகக்கூடிய காலகட்டங்கள்ல இவர்கள் எதிர்பார்க்கலாம். அதுலேயுமே இந்த சுக்கிரன் முதலில் இங்கு சூரியனுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு ஒரு வீரம், ஒரு பராக்கிரமம், அந்த முயற்சிகள்ல ஒரு புது வேகம். சார் எங்களுக்கு ராசியில ஜென்ம குரு உட்கார்ந்துருக்கு, அதனால நாங்க ஏதோ கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரி இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லாமல் காலையில எந்திரிச்சு நல்ல ஒரு அட்ராக்டிவா, பம்பரமா, மிகவும் வேகமா, ஒரு மேக்னட்டிக்கா பலரை நோக்கி பாயக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இதன் மூலம் இவர்கள் நிறைய ஆர்டர்ஸை அவர்களுடைய ஒர்க்கில் வந்து எடுக்கலாம். இதன் மூலம் நிறைய ஆர்டர்ஸை அவங்க வந்து அவங்களுடைய ஒர்க்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எடுக்கலாம். விடாமல் முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆப்போசிட் நபருக்கு இவங்களுடைய அந்த எனர்ஜி லெவல், அந்த ஆரா ரொம்பவும் உச்சத்தில் இருக்கிறது. ஸோ இந்த ஒரு வேகத்தில், இந்த ஒரு விவேகத்தில் இவர்கள் அந்த வேலையை முடிப்பார்கள் அப்படிங்கிறத அவர்கள் உணர்ந்து இவர்களுக்கு நிறைய வேலைகளை கண்டிப்பாக கொடுப்பார். பிறகு சுக்கிரன் என்பவர் இந்த சந்திரனின் நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு நாள் சஞ்சாரம் செய்யும். இந்த சந்திரன் அப்படிங்கிறவரு இவங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியா வருது. அப்போ இங்கு பஞ்சமாதிபதி தனஸ்தானத்தின் சாரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தனம், தனம்னா என்ன? வருமானம். அந்த வருமானத்தை கண்டிப்பாக இவர்கள் பெற முடியும். நிறைய கடன்களை தீர்த்து கொள்ள முடியும். நிறைய புதிய விஷயங்களை வாங்க முடியும். தேவையற்ற பொருட்களை விற்று ஒரு நல்ல தேவையான பொருளை வாங்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். வீட்டில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு சுமூகமான சுபமான ஒரு பேச்சுவார்த்தை, சண்டை இல்லை, பிரச்சனை இல்லை, ஜாலியா இருக்கிறோம், சிரிக்கிறோம், பேசுறோம், சந்தோஷமா இருக்கிறோம், வெளியில போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். இதுல தனம், குடும்பம், வாக்கு. அப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, பணம் வருவது, வயதை அனுசரித்து குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அனைத்துமே இவர்களுக்கு ஏற்படும். பிறகு இதே சுக்கிரன் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் அப்படிங்கிறவரு இவருக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வந்தாலும் அவர்தான் பதினொன்றாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார். அப்போ கண்டிப்பா அந்த லாபம் அப்படிங்கிறது அவர்களுக்கு ஏற்படும். அது அவர்களுடைய தொழில் ரீதியா, இடம் ரீதியா, வாடகைக்கு போகல வீடு அப்படின்னா அதுல வாடகை வரக்கூடிய அமைப்பு அனைத்துமே இங்கு ஏற்படும். அதையும் தவிர இடம் பூமி விற்கிறது, மேலும் இந்த சகோதரர்களுக்கு உண்டான அந்த உறவு முறை சிக்கல் எல்லாம் தீர்ந்து ஒரு சுபமான அமைப்பு என்பது ஏற்படும். இதுல என்ன நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னா, பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது சயனஸ்தானம், சயன சுகம். அந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது கண்டிப்பாக ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ இது நல்லது கெட்டது அப்படிங்கிற கான்செப்டை விட்டுரும். நம்மளுடைய கலாச்சாரம் இன்னமும் ஒருவனுக்கு ஒருத்தி தான். அப்போ இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பா குடும்ப வாழ்வில் உறவு முறை சிக்கல் அப்படிங்கிறது ஏற்படும். சுக்கிராச்சாரியார் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள காரகத்துவம் என்ன? காதல், காமம், போகம். அந்த வேலையை அவர் கண்டிப்பாக செய்து விடுவார். அப்போ எந்த இடத்தில் எந்த விஷயத்துக்கு நோ அப்படிங்கிறதை நாம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது உங்களுக்கே நன்றாக தெரியும். மனதை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது யோகா, தியானம் போன்ற விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபாடு கொள்ளும் பொழுது தேவையற்ற பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு குறையும். இந்த ஒரு விஷயத்தை தவிர comfort, luxury at its peak, உச்சத்தை அடையக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்கு இந்த சுக்கிரன் ஆட்சி என்பது ஒரு கோல்டன் பீரியட். இந்த காலகட்டத்தை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். சார் நல்லா சொன்னீங்க, அவ்வளவுதானா சார், இன்னும் ரெண்டு லைன் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அடுத்து சுக்கிரன் குருவுடன் கோச்சாரத்தில் சேரப்போகிறது. இதைத்தான் குரு சுக்கிரன் சேர்க்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனை இதே போல் இன்னும் சுவாரஸ்யமாக ஜாலியாக பன்னெண்டு ராசிகளுக்கும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி you have to remain keep subscribe. Meet you soon. Thank you friends.